ஓம் சரவண பவ. வெற்றிவேல் முருகனுக்கு அரோகரா. வீடு மனை சிறச்சொத்து யோகம் பூமியில் ஒரு ஜாதகருக்கு யாருக்கு அதிகம் ஏற்படும்? காலபுருஷனுக்கு 4 கூடிய நீர்ராசி என்று அழைக்கப்படும் சந்திர பகவான் ஒரு மனிதருக்கு கெட்டு போகாமல் இருக்க வேண்டும். இந்த சந்திர பகவானினுடைய குரு பகவான் பார்வை பெற்றுப்பது விசேஷம். இவருக்கு நீர்வழி வருமானமும் ஸ்திரச்சொத்து யோகமும் பிறவிலே இருக்கும். ஏனெனில் சந்திரன் நீர்க்காரன், குரு பகவான் பருப்பொருள், குரு பகவான் தனக்காரன். குரு பகவானும் சந்திர பகவானும் இணைந்து குருச்சந்திர யோகத்தில் இருந்தாலும் சரி, குருவுக்கு 5 9ஆம் இடத்தில் சந்திர பகவான் இருந்தாலும் சரி, இவர்களுக்கு இயற்கையாகவே வீடு மனை சிறச்சொத்தம் பிறக்கும் இடத்திலேயே பூர்வ புண்ணிய யோகத்தினால் நிதர்சனமாய் அமைந்துவிடும். மேலும் மண்மனைக்கு சொந்தக்கான செவ்வாய் பகவான் ஒரு ஜாதகத்தில் கெட்டு போய் இருக்கக்கூடாது, அவர் நீச்சம் பெற்றிருக்கக்கூடாது, அவர் 6 8 12 மறையக்கூடாது. அவர் லக்னம் கேந்திரம் பெறலாம், அவரை சுபர் பார்வை பெறலாம், அல்லது சுபருடன் தொடர்பு ஏற்பட்டிருக்கலாம், அல்லது அந்த லக்னாதிபதியுடன் தொடர்பு பெற்றிருக்கலாம். அந்த செவ்வாய் பகவான் உட்கார்ந்திருக்கும் வீட்டின் மதிப்ப கேந்திரம் கோணம் பெற்று அவற்றை குரு பகவான் பார்த்தால் இவருக்கு செவ்வாய் திசை செவ்வாய் புத்தியில் மட்டும் இல்லாமல் ஆயுள் முழுவதும் வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகம் இவர்களுக்கு கிடைத்தே தீரும். அந்த செவ்வாய் பகவானை எத்தனை கிரகம் இருக்கின்றோ அத்தனை வீடுகளை பூமியில் ஒரு மனிதன் கட்டுவான். செவ்வாயுடன் செவ்வாய் ப்ளஸ் 100 கிரகம் சேர்ந்திருந்தால் 2 வீடுகளை கட்டக்கூடிய யோகம் ஏற்படும். ராசி நவாம்சத்தில் செவ்வாய் எத்தனை கிரகம் இருக்கின்றதோ அத்தனை வீடுகளை கட்டக்கூடிய ராஜயோகம் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும். பொதுவாகவே ராசி நவாம்சத்தில் செவ்வாய் பகவான் ஆட்சி வீட்டில் செவ்வாய் பகவான் ஆட்சி வீட்டில் சந்திர பகவான் இணைந்து குருச்சந்திர குருமங்கள யோகத்திலும் குருச்சந்திர யோகத்திலும் மேலும் குருமங்கள யோகத்தில் குரு பகவான் இணைந்து அமையும் பொழுது அவருக்கு மிகப்பெரிய மாடி வீடு போன்ற தோட்டத்தொடர்புகளை கட்டக்கூடிய ராஜ யோகம் ஏற்படும். பொதுவாகவே ஒரு லக்கணத்துக்கு 4ஆம் இடம் என்று சொல்லக்கூடிய சதுர்த்த கேந்திராதிபதியை குரு பகவான் பார்ப்பது சிறப்பு. இவர்களுக்கு இயற்கையாகவே வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகம் அமைந்து விடுகிறது, அமையும். நான்காம் வீட்டின் அதிபர் நான்கிடையே ஆட்சி உச்சம் பெற்று அவற்றுடன் லக்னாதிபதியும் இணைந்திருந்தால் இவற்றை குருபகவான் பார்க்கும் பொழுது மிகவும் விலை உயர்ந்த தேர் போன்ற மாளிகை போன்ற வீடுகளை கட்டி இந்த பூமியில் மிக பெரும் ராஜாவாய் வாழக்கூடிய ராஜயோகம் ஒரு ஜாதகருக்கு ஏற்படும். நான்காம் வீட்டின் அதிபர் சூரியனாக இருந்து லக்னாதிபதி சேர்ந்தால் கட்டிய வீட்டை திடீரென்று வாங்கி பிரமுகராகிய யோகமும் அடுக்குமாடி ஸ்திரச்சொத்து அமைக்கூடிய யோகமும் ஏற்படும். நான்காம் வீட்டின் அதிபர் சுக்கிரா இருந்து நாங்களே ஆட்சி பெற்றிருந்தால் அவர் வேலைப்பாடுல சித்திர வேலைப்பாடம் என்ற மிகவும் பூச்சக்கரம் போட வெளிவந்த வீட்டை அமைக்கக்கூடிய ராஜயோகப்படும். நான்காம் வீட்டில் கடகராசியாந்து சந்திரன் ஆட்சி பெற்றிருந்தால் நீர்நிலை தோட்டத்துடன் வீடு அமையக்கூடிய ராஜயோகம் ஏற்படும். நான்காம் வீட்டில் சனி ஆட்சி பெற்றிருந்தா இவர் வீடு மனை இந்த பழைய வீடுகளை வாங்கி பழுது பார்த்து அதை இடித்து கட்டி மிகப்பெரும் ராஜயோக வீடாக கட்டக்கூடிய யோகமும் இந்த ஜாதகருக்கு ஏற்படும். ஆக மொத்தம் ஒரு வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை அனுபவிப்பதற்கு இவருக்கு ஜாதகத்தில் பூர்வ புண்ணியம் என்று சொல்லக்கூடிய ஐந்தாம் இடம் ஆட்சி உச்சம் பெற்றிருந்தால்தான் அவர் இப்பூவியின் பலனை வெகு விரைவில் சம்பாதிக்கலாம், அனுபவிக்கலாம். மேலும் இந்த வீடுமனை ஸ்திரச்சொத்து யோகத்தை அனுபவிக்க இவருக்கு இப்பூவுலகில் இகுலக ஆசையை தீர்த்து வைப்பவர் கரும்பாம்பு என்று சொல்லக்கூடிய ராகு பகவானே திகழ்கின்றார். ஏனெனில் ராகு பகவான் 18 வருட காலங்களில் பெரும் பணம் பெரும் திரளான சொத்தை கொடுத்து ஒரு மனிதனை 6 வருடம் சுக்கிரனை போலவும் 6 வருடம் புதனை போலவும் 6 வருடம் சனியை போல் செயல்பட்டு இவர்களை 18 வருடம் வாழ்க்கையில் பெரும் பணம் பெரும் தனம் உள்ளவராக மாற்றுவர் ராகுவுக்கு நிகர் ராகுதான். அதனால்தான் ராகு பகவான் ஒரு ஜாதகத்தில் கேந்திரத்தில் கோணத்தில் வந்தால் மிகப்பெரிய ராஜயோகத்தை ஆளுயர மாலையை கொடுத்து விடுவார். அதுவும் கேந்திரம் என்று சொல்லக்கூடிய லக்னம் 4ஆம் இடம், 7ஆம் இடம், 10ஆம் இடத்தில் ராகு வந்து ராகு திசை 18 வருடம் நடந்து ராகு பகவான் புஷ்கரசாரம் பெற்று, அதாவது புஷ்கரவாமசர் ராகுவின் சாரம் பெற்று ராகு திசை நடந்தால் இந்த ராகு திசையை இந்த ராகு பகவான் இந்த ஜாதருக்கு எண்ணி முடியாத இன்பங்களையும் அள்ளி முடியாத அளவற்ற சொத்து சுகத்தையும் ஸ்திரச்சொத்து யோகத்தையும் வீடு மனை யோகத்தையும் கொடுத்து அனைவரும் பாராட்டக்கூடிய, ஏன் அனைவரும் வியந்து பார்க்கக்கூடிய அளவுக்கு விவேகமான ராஜயோகத்தை ராகு தந்து விடுவது நிதர்சனமான உண்மை. பேசும் அந்த கேந்திரத்தில் ராகு நிற்க பிரபல ராஜாக்கள் சேவையுள்ளோம் வீசுகின்ற தனம் படைத்து சீமானாகி விதரணையா வாழ்ந்திடுவான் இன்னதுகேல் தேசுபெரு பட்டாடை அணிகள் சேர்ப்பன் தெவிட்டாத வாழ்க்கையுள்ளோன் திரண்ட கேட்டே மாசில்லா மன்னவனாய் பல நாள் மட்டும் என வாழ்ந்திருப்பா என உரைத்தோர் முனிவோர் தானே என்று சொல்வது போல புலிப்பாணி சித்தர் கூட இந்த ராகுவா என்று வேலை செய்ய இந்த ராகு பகவானுக்கு 5ஆம் இடம் 9ஆம் இடத்தில் சனி பகவான் கால நிர்ணயத்தை பண்ணக்கூடிய கர்மாதிபதி சனி பகவான் அமைந்தால் இன்னும் விசேஷமாக யோக வேலை செய்யும். இந்த ராகு பகவானுடன் சனி பகவான் சுக்கிர பகவான் இணைந்து ஒரு கூட்டொடியா அமர்ந்தால் பெரும் பணம் தரவரவுகளை இந்த ராகு திசையில் விட்டு மிதமிஞ்சிய செல்வாக்கு பல கோடி ரூபாய் வெகு இலகுவா சம்பத்துக்கு மெகா சூப்பர் தன யோகத்தை பெற்று மெகா கோடீஸ்வரராய் வீடு மனை ஸ்திரச்சொத்து யோகத்தை அமைத்து ஊரே வியந்து பார்க்கும் அழகாபுரிக்கு அரசனான குபேரனை போல் வாழ்வது நிதர்சனமான உண்மை, உண்மை, உண்மை.